Tube Tamil வணக்கம். எகிப்து இஸ்ரேலுக்கு எதிராக போர்க்குற்ற நீதிமன்றில் மனித படுகொலை என்ற குற்றத்தை தென்னாப்பிரிக்காவுடன் இணைந்து உறுதி செய்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கின்ற அடுத்த அதிர்ச்சி. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு ஹமாஸ் அமைப்பு காட்டமான பதில், நாங்கள் முன்னரே இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம், இப்பொழுது நீங்கள் புதிய தீர்வு திட்டத்தை வைக்க வேண்டிய தேவை கிடையாது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேல் ரபா நகரத்தின் மீது நடத்துகின்ற தாக்குதல்கள் தவறு என்று தொலைக்காட்சிகளில் தொடர்ந்து பேட்டி. இஸ்ரேலுக்கு இஸ்ரேலை நாலா பக்கங்களினாலும் நெருங்கி கொண்டிருக்கின்ற ஆபத்தான எதிர்வினைகள். முதலாவது, எகிப்து நாடும் இஸ்ரேல் மனித படுகொலை நாடு என்று சுமத்தப்பட்டிருக்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICJ தொடரப்பட்டிருக்கின்ற வழக்கை தென்னாப்பிரிக்காவுடன் இணைந்து தாமும் உறுதி செய்வதாக தெரிவித்திருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இஸ்ரேல் ரபா நகரத்தின் மீது நடத்த முற்பட்டிருக்கின்ற தாக்குதலாகும். ஏற்கனவே பேச்சுவார்த்தையில் எகிப்து முக்கிய நாடாக இருந்து முக்கியமான களப்பணிகளை ஆற்றியது. அப்படி இருக்கும் பொழுது இஸ்ரேலினுடைய அயல் நாடாகிய எகிப்து தன்னுடைய நாட்டிற்குள் பாலஸ்தீனர்கள் நுழையக்கூடாது என்று 14 கிலோமீட்டர் நீளத்திற்கான எல்லை பகுதியை தடுத்து நிற்கின்றது. இருந்த பொழுதிலும் அமைதி வழியில் தீர்வொன்றை காணலாம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தது. அதற்கு ஹமாஸ் அமைப்பை இணங்க வைக்க வேண்டும் என்று சர்வதேச நாடுகள், அமெரிக்க அதிபர் உட்பட பலர் எகிப்தை அழுத்தம் கொடுத்த பின்னதாக இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டிருந்தது. இந்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொண்ட பின்னரும் பேச்சுவார்த்தை மேசையை முறித்து கொண்டு ரபா நகரத்தில் மக்களை படுகொலை செய்யும் போருக்குள் இஸ்ரேல் நுழைந்திருக்கின்றது. இதற்கு மேலும் இஸ்ரேல் செய்வது மனித படுகொலை அல்ல என்று நாம் கூற முடியாது என்கின்ற நிலையில் இப்பொழுது எகிப்து நாடு நேரடியாக தானும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் சென்றிருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கின்ற மிக பெரும் அடியாகவும், இந்த விவகாரத்தை காலம் தாமதிக்கலாம் என்று நினைத்திருந்தாலும் ICJ என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றிற்கு விரைவாக செயற்பட வேண்டிய அழுத்தத்தை எகிப்தினுடைய இந்த நகர்வு ஏற்படுத்தியிருக்கின்றது. 1948ஆம் ஆண்டு இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிந்த பின்னர் கொண்டு வரப்பட்ட இந்த மனித படுகொலை சட்டமானது பலவேறு உப விதிகளை கொண்டிருக்கின்றது. அந்த விதிகளில் சாட்டப்படுகின்ற குற்றச்சாட்டுகளில் பல இஸ்ரேலுக்கு பொருந்தி வருகின்றது என்று முன்னரே தென்னாப்பிரிக்கா தரப்பில் நீதிபதிகள் வாதிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்களை தேடித்தான் இஸ்ரேல் இந்த போரை நடத்துகின்றது என்றால் அதுதான் தவறு. ஒரு போரை நடத்துகின்ற பொழுது அந்த போருக்கு தலைமை தாங்குகின்றவரை கைது செய்து அவரை கொல்கின்ற பொழுது அந்த போர் வெற்றி பெற்றது என்று முடிக்கின்ற ஒரு பண்பு அமெரிக்காவிடம் இருக்கின்றது. இதனால் தான் சதாம் ஹுசேனை பிடித்து தூக்கில் போட்டு அந்த போரில் வெற்றியை உறுதி செய்தார்கள். இப்பொழுது ஹமாஸ் அமைப்பினரையும் அவ்வாறு செய்வதற்கு இஸ்ரேல் முயற்சி எடுத்தாலும் அதற்கான ஒரு தாக்குதலை இப்பொழுது ரபா நகரத்தின் மீது ஆரம்பிப்பதற்கான சகல வேலைகளை முடிவடைந்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களும் குண்டு வீச்சுக்களும் ஆரம்பித்து விட்டாலும் கூட அமெரிக்காவில் இருக்கின்ற பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகள் இஸ்ரேல் தேடுகின்ற ஹமாஸ் தலைவர்கள் யாரும் இப்பொழுது அந்த ரபா நகரத்திலேயோ காசாவிலேயோ இல்லை என்று கூறியிருக்கின்றது. நியூயார்க் டைம்ஸில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த உண்மையை கூறிய அமெரிக்க அதிகாரிகள் தங்களுடைய பெயர்களை வெளியிடவில்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு சகல வழிகளிலும் துளாவி தேடிய பின்னர் இஸ்மாயில் ஹனியா உட்பட ஹமாஸினுடைய எந்த தலைவரும் இப்பொழுது காசாவில் இல்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருக்க எதற்காக இந்த போரை நடத்துகின்றார்கள் என்பது கேள்வி. இதேவேளை இந்த செய்தியானது இஸ்ரேலினுடைய படை நடவடிக்கையை மலினப்படுத்தி தரம் குன்ற வைக்கின்ற செயல் என்கின்ற கருத்தை இஸ்ரேல் களத்தில் இருந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் ஆண்டனி பிளிங்கன் ஞாயிற்றுக்கிழமை அன்று அமெரிக்காவில் இருக்கின்ற பல தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி வழங்கியிருக்கின்றார். அதில் அவர் CBS தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் காசாவில் இருக்கின்ற ரெபா நகரத்தில் தாக்குதலை நடத்துவார்களாக இருந்தால் பெருந்தொகையான பொதுமக்கள் அநியாயமாக பலியாக வேண்டி நேரிடும். இதை அமெரிக்கா ஆதரிக்கவில்லை என்று அவர் ஓடி ஓடி அமெரிக்க மக்களுக்கு கூறிக்கொண்டிருந்தார். இஸ்ரேல் தமக்கு இரண்டு கேள்விகளுக்கு பதில் தரவில்லை என்று தன்னுடைய தரப்பு நியாயத்தை மீண்டும் அவர் கூறியிருக்கின்றார். முதலாவது, இந்த தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் பொதுமக்களினுடைய இழப்பு பாரிய இழப்பாக ஏற்படாது என்பதற்கு உரிய ஆதாரங்களை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அந்த ஆதாரங்கள் எதையும் இஸ்ரேல் தரவில்லை என்பது இஸ்ரேல் இழைத்திருக்கின்ற முதலாவது குற்றமாக இருக்கின்றது. இரண்டாவதாக, இந்த போர் முடிவடைந்து காசா பகுதியை நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்களாக இருந்தால் அதன் பின்னர் என்ன செய்ய போகின்றீர்கள் என்பதற்கான உங்களிடம் உள்ள தீர்வு திட்டம்தான் என்ன? அதுவும் இஸ்ரேலிடம் இல்லை. இந்த இரண்டு திட்டங்களும் இல்லாமல் இந்த தாக்குதலை நடத்துவதானது தவறானது. இதை அமெரிக்கா ஆதரிக்க மாட்டாது என்று ஆண்டனி பிளிங்கன் தொடர்ந்து தன்னுடைய பேட்டியை கூறியிருக்கின்றார். இதனால் தான் இஸ்ரேலினுடைய நோக்கம் பொதுமக்களை அழிப்பதாகவே இருப்பதாக கருதி எகிப்து நாடு மனித படுகொலை என்ற பிரேரணையுடன் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் சென்றிருக்கின்றது. அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு எதிராக இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் போர்க்குற்ற நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு எதிராக தன்னுடைய தீர்ப்பை வழங்குவதற்கான ஆதாரங்களை இந்த நாடுகள் வழங்கி கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மையாகவும் இருக்கின்றது. அதேபோல ஆஸ்திரேலியாவுடைய தொண்டு நிறுவன பணியாளர்கள் மீது இஸ்ரேலுடைய ஆளில்லா விமானங்கள் தாக்குதல் நடத்தி 7 பேர் வரை மரணித்தது தெரிந்தது. இந்த சம்பவத்தில் சென்றவர்கள் போர்க்குற்ற நீதிமன்றிற்கு தகவல்களை வழங்கலாம் என்கின்ற ஆத்திரத்துடன் இஸ்ரேல் தாக்கியதாக முன்னர் செய்தி ஒன்று வந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பு துடைத்தெறியப்பட்டால் அந்த இடத்தை சரியான முறையில் நிரவல் செய்வதற்கு ஒரு தீர்வு திட்டம் இஸ்ரேலிடம் இருக்க வேண்டும். அப்படி இல்லையாக இருந்தால் ஹமாஸ் இல்லாத இடத்தில் பலவேறு சிறு சிறு ஆயுத குழுக்கள் எல்லாம் இணைந்து நாட்டையே நிர்வகிக்க முடியாத அளவிற்கு பரிநாசமாக போய்விடும் என்றும் ஆண்டனி பிளிங்கன் கூறியிருப்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெற நேற்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் பணைய கைதிகள் 100 பேரையும் ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்தால் நாளையே யுத்த நிறுத்தம் வரும் என்று தன்னுடைய பாட்டிற்கு கதை விட்டு சென்றிருந்தார். இவர் சொன்னதற்கு ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது சரியான பதில் ஒன்றை வழங்கி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் எதற்காக இந்த தேவையற்ற கதையை கதைக்கின்றார்? ஏற்கனவே அமெரிக்க அதிபரனுடைய நண்பர்களாகிய இஸ்ரேலியர்கள் எங்களிடம் வழங்கிய தீர்வு திட்டம் இதுதான் என்ற திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம். அந்த தீர்வு திட்டத்தை நாங்கள் எழுதவில்லை, உங்கள் நண்பராகிய இஸ்ரேலியர்களே எழுதி தந்திருந்தார்கள். அவர்கள் சொன்னபடியே நாங்கள் ஏற்றதன் பின்னதாக அவர்கள் எழுதினதையே அவர்களே ஏற்க முடியாமல் இப்பொழுது ரபா நகரை தாக்க புறப்பட்டிருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தீர்வு திட்டம் ஒன்றை நாங்கள் ஏற்றிருக்கின்ற நிலையில் புதியதொரு தீர்வு திட்டம் போல இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதே தெரியாதது போல இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்தால் தாக்குதல் நிறுத்தப்படும் என்று ஜோ பைடன் கூறியிருப்பதானது இஸ்ரேலினால் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தையே முற்றாக அவமதிப்பது போன்ற செயலாகத்தான் இருக்கின்றது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே ஒன்றுக்கு ஒன்று முரணாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் பேசுவதும் செயற்படுவதும் குழப்பகரமானதாகவே இருக்கின்றது. இந்த இருவருடைய குழப்பம்தான் பிரச்சனையே அல்லாமல் இங்கு வேறொரு பிரச்சனையும் இல்லை, நாம் தெளிவாகத்தான் இருக்கின்றோம் என்று ஹமாஸ் அமைப்பு தம்முடைய கருத்தை கூறியிருக்கின்றது. இதற்கு ஆண்டனி பிளிங்கன் என்ன பதில் கூறப்போகின்றார்? அவர் இஸ்ரேலுக்கு ஆதரவில்லை என்று இப்பொழுது தன்னுடைய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றார். ஆதரவில்லை என்று ஆண்டனி பிளிங்கன் சொல்வதனால் இஸ்ரேலினுடைய தாக்குதலை நிறுத்திவிட முடியாது. மயிலே மயிலே இறகு போடு என்றால் மயில்தான் இறகு போடுமா? இது சிறுபிள்ளை கூட அறிந்த பழமொழியாயிற்றே என்பதை ஆண்டனி பிளிங்கனுக்கு சொல்வதற்கு யார்தான் இருக்கின்றார்களோ தெரியவில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.